கடையிலை வள்ளல்களில் ஆகச் சிறந்த வள்ளல்கள் யார் என்று கணக்கிடுகிற போது பாரி, ஓரி, காரி, பேகன், ஆய், நல்லி, அதியமான். இதிலே பாரியும் பேகனும் தான் ஆகச் சிறந்த வள்ளல்கள் என்று மதிப்பிடுகிறார். அதற்கு காரணம், ஒருவன் கேட்டு கொடுப்பது கொடைதான், ஆனால் அது சிறந்த கொடை அல்ல. காரணம், கேட்கும் போது அவன் சன்மானத்தை இழந்து விடுகிறான். கேட்காமலே கொடுப்பது சிறந்த கொடை. ஒருவன் முகம் வாடி இருந்தால் அவன் பசியோடு இருக்கிறான் என்று புரிந்து கொண்டு அவனுக்கு உணவளிப்பது ஒரு கொடை. ஆனால் அதையும் விட சிறந்த கொடை இருக்கிறது. அதுதான் கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுக்கிற கொடை. மயில் போர்வை வேண்டும் என்று பேகனிடத்தில் கேட்கவில்லை, ஆனால் கொடுத்தார். பாரி தேரை நிறுத்திவிட்டு செல் என்று முல்லைக்கொடி கேட்கவில்லை, பாரி தேரை நிறுத்திவிட்டு சென்றார். கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுத்ததாலேயே பாரியும் பேகனும் ஆகச் சிறந்த வள்ளல்களாக போற்றப்படுகிறார்கள். அந்த கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு போர்வையும் தேரையும் கொடையாக கொடுத்த வள்ளலின் வாரிசுகள் இன்று பேசும் திறனற்ற உயிர்களுக்காக, ஆடு மாடுகளுக்காக, அவர்களின் உரிமைக்காக பேசுவதில் பெருமை அடைகிறேன். இங்கே முன்னாடி நிற்கிற ஆடு மாடு என்பது எங்களுடைய செல்வம், எங்களுடைய வாழ்க்கையோடு, எங்கள் கலாச்சாரம் பண்பாட்டோடு இணைந்து வாழ்கிற போற்றத்தக்க உயிரினங்கள். என்ன தமிழ் பெருமக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன்தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்று சொல்வதெல்லாம் தமிழர்கள் இப்படித்தான் எப்போதும் பழம்பெருமையை பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று நம்மை ஏளனம் பேசுவார்கள், கேலி பேசுவார்கள்.
மண் தோன்றுவதற்கு முன்பு இவர்கள் தோன்றிவிட்டார்களா என்றெல்லாம் கேள்வி பேசுவார்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை என்றால் கல் தோன்றிவிட்டது, மலை தோன்றிவிட்டது, மண் தோன்றவில்லை, நிலம் தோன்றவில்லை. முதல் திணை குறிஞ்சி திணை, குறிஞ்சி நிலம், மலை, மலை சார்ந்த இடம். அங்கு வாழ்ந்த மக்கள் குறிஞ்சி நிலம் அதிகமாக இங்கு குறிஞ்சி பூக்கள் அதிகமாக இருந்ததால் அந்த நிலத்திற்கு பெயர் பின்னாடி வந்த நமது முன்னவர்கள் குறிஞ்சி திணை, குறிஞ்சி நிலம் என்று பகுத்து வருகிறார். அந்த வாழ்ந்த மக்கள் குன்றவர்கள் என்று அழைக்கப்பட்டார். பிறகு காலப்போக்கில் இங்கு உச்சரிப்பு குன்றி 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 குறவர்கள் என்று அழைக்கப்பட்டார். ஆதி தமிழ்குடி, ஆதி தாய், அந்த குடியின் தலைவன், அந்த நிலத்தின் இறைவன் தான் நம்முடைய திருமுருக பெருமகனார். அங்கே ஆடு மாடுகளை விலங்குகளை வேட்டையாடி உண்டோம், கிழங்குகளை உண்டோம், பழங்களை உண்டோம். அங்கிருந்து மெதுவாக மெதுவாக நகர்ந்து கீழே இறங்கி வந்தோம். அடர்ந்த காடுகள், காடும் காடு சார்ந்த இடமும் அங்கு வாழத் தொடங்கினோம். அந்த நிலத்திலே முல்லை பூக்கள் அதிகமாக இருந்தால், சிறிய சிறிய முல்லை பூக்கள் அதிகமாக இருந்ததால் நமது முன்னவர்கள் அந்த நிலத்திற்கு பெயர் அந்த முல்லை திணை, முல்லை நிலம் என்று பெயரிட்டு அழைத்தார். காடுகளிலிருந்து மலையிலிருந்து நகர்ந்து வந்து காடுகளில் வாழத் தொடங்கிய நாம் வேட்டையாடி உள்ள விலங்குகளை ஏன் வளர்த்து உண்ணக்கூடாது என்ற முடிவை எடுத்தோம். அப்போது இந்த ஆடுகளை மாடுகளை நாம் வளர்க்க தொடங்குகிறோம். அந்த ஆடு மாடுகளை மேய்க்கிற நமக்கு பேர் மேய்ப்பவர்கள், ஆயர்கள் என்று அழைக்கப்படுகிறது. இன்று வரை இறைமகன் இயேசுவை மேய்ப்பர் என்றுதான் சொல்கிறார். இங்கே கூட ஆயர்கள், பிசப்புகள் ஆயர்கள் என்று அழைப்பது இன்றும் வழக்கமாக இருக்கிறது. அங்கே ஆடு மாடுகளை எண்ணுவதற்கு அங்கேயே நாம் ஒன்று ரெண்டு எண்ணை கண்டுபிடித்து விட்டோம்.
அதற்கு சான்றாக நம்முடைய மறையில் வள்ளுவ பெருமகனார் தன் குரலிலே எழுத்தன்ப ஏன என்னன்ப என்று பாடாது என்னன்ப ஏன எழுத்தன்ப இரண்டும் தன்னன்ப வாழும் இருக்கு என்றுதான் பாடுகிறார். முதலில் என்னை வைத்து பாடுகிறார். எழுத்து தோன்றுவதற்கு முன்னே என் தோன்றிவிடுகிறது, தோன்றிவிட்டது என்று சொல்கிறார். எண்களை கண்டுபிடித்துக் கொடுத்த இனம் ஆயர்குடி. ஆயர்குடி மக்கள் மேய்ப்பர்கள் தான். ஆடு மாடுகளை எண்ணுவதற்கு ஒன்று ரெண்டை கண்டுபிடிக்க தோற்றார். இரண்டாவது பெரிய தாய்க்குடி ஆயர்கள் மேய்ப்பர்கள். கல் தோன்றிவிட்டது, குறிஞ்சி நிலம், மலை, மலை சார்ந்த இடம். காடு தோன்றிவிட்டது, இரண்டாவது இடம். நிலம் தோன்றவில்லை, மண் தோன்றவில்லை. இந்த காடும் காடு சார்ந்த இடத்திலே முல்லை நிலத்திலே வாழ்ந்த நாம் அந்த குடிகளின் தலைவனை தேர்வு செய்தோம். ஆயகுல தலைவன், அங்கே ஒரு தலைவனை தேர்வு செய்தோம். அவன் கையிலே ஒரு கோலை கொடுத்தோம். கோல். என் அன்பு சொந்தங்களே, கோ என்றால் பசு, கோ மாதா என்று நாம் அழைக்கிறோம். கோ என்றால் வேந்தன், அரசன், கோன் என்று பொருள். இளங்கோவன், இளைய அரசன், இளவரசன் என்று பொருள். இன்றும் நமது பெயர்கள் கோவேந்தன் என்றெல்லாம் வைத்துக் கொள்வோம். இந்த கோ அதிலிருந்துதான் கோ என்றால் பசு, அதிலிருந்தான் ஆங்கில சொல் கவ் வருகிறது. கவ் என்றாலும் பசுவை தான் குறிக்கிறது. இந்த கோ அந்த குடிகளின் அரசன், அந்த குடிகளின் தலைவன் கோன் என்று அழைக்கப்பட்டான். அவன் கையிலே ஒரு கோல் இருப்பதால் கோன் என்று அழைக்கப்பட்டான். அதனால் நாம் கோனார்கள் என்று ஆனோம். இன்றும் நமது வீர பெரும்பாட்டன் வீரன் அழகுமுத்து கோன் என்று அழைப்பதற்கு காரணம் மன்னன், அரசன் என்ற பொருளுக்கு. கோன் என்றால் அரசன், மன்னன், வேந்தன் என்று பொருள். இரண்டாவது தாய்க்குடி, ஆடு மாடுகளை மேய்த்த மேய்ப்பர் குடி, ஆயர்குடி, கோன். அந்த குடிதான் மானுட குலத்தின் இரண்டாவது பெரிய தாய்க்குடி. அங்கிருந்து கீழே இறங்கினோம். கீழே இறங்கி வந்து நிலமும் நிலம் சார்ந்த வயலும் வயல் சார்ந்த இடமும் அங்கே வந்தோம். அங்கே மருத மரங்கள் அதிகமாக இருந்ததால் அந்த நிலத்திற்கு பெயர் மருத நிலம் என்று வந்தது. அங்கேதான் ஏன் நமக்கான உணவுப் பொருளை நாமளே விளை வைத்து உண்ணக்கூடாது என்ற முடிவெடுத்தோம்.
அங்கே ஆறை கண்டோம், நதியை கண்டோம், அங்கே நிலைத்து வாழலாம் என்று முடிவெடுத்தோம். நகர்ந்து நகர்ந்து வந்த நாம் அந்த இடத்திலே தான் வேளாண்மை செய்ய தொடங்கினோம். வேளாண்மைக்காக நாம் இந்த மாடுகளை உழவுக்கு பயன்படுத்துறதுக்கு வயக்கினோம். திமிரி நிமிர்ந்து இருக்கிற திமிலோடு ஆற தழுவி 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 காட்டு விலங்கான அவனை வீட்டு விலங்காக வயக்கினோம், மாற்றினோம். அவன் திமிரோடு ஆற தழுவி அன்பு கொண்டு தழுவி தழுவி அவனை நம்மோடு தன்மையப்படுத்தினோம். அதுதான் ஏறு தழுவுதல் என்று அழைக்கப்படுகிறது. இன்று வரை இந்த ஜல்லிக்கட்டு என்பது பின்னாடி வந்த நாயக்க மன்னர்கள் அவர்கள் இந்த மாட்டு காளையின் கொம்பிலே சல்லி காசுகளை கட்டி விட்டதால் அந்த சல்லியை கட்டினதால் சல்லிக்கட்டு என்று ஆகிவிட்டது. ஏறு தழுவுதல் தான் நம்முடைய விளையாட்டு. சங்க இலக்கியத்திலே இன்று வரை பார்க்கின்றது.
லக வேர்க்கல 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 வருத்த வேர்க்கல உப்புக்கல.
அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் அன்றிலிருந்து நம்மோடு ஒரு உறவினனாக, உடன் பிறந்தவனாக நம்மோடு இணைந்து இந்த ஆடுகளும் மாடுகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள் என்று இருக்கிறது. காலை அடக்குவதற்கு அஞ்சுவானையானால் அஞ்சுகிற ஆண்மகனை அடுத்த பிறப்பிலும் மனம் செய்ய ஆய மகள் அஞ்சுவாள். அவன் கோழை என்று கருதப்படுகிறான். கொல்லேற்ற கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள் என்று சங்க இலக்கியத்திலே இருக்கிறது, பாட்டு இருக்கிறது. அப்ப இருந்து நாம் இந்த ஏறுதழுவி வருகிறோம். அந்த காளையை வழக்கி வயக்கி உழவுக்கு பயன்படுத்தினோம். அன்றிலிருந்து நம் குடும்ப உறுப்பினராக, உடன் பிறந்த ஒருவனாக நம்மோடு இருப்பது இந்த மாடுகள். அப்ப மூன்றாவது நிலம்தான் மண். கல் தோன்றிவிட்டது, மண் தோன்றவில்லை. மூன்றாவது நிலமான குறிஞ்சி மருத நிலம் தோன்றுவதற்கு முன்பே அந்த கல் தோன்றிய குறிஞ்சி நிலத்திலே வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று அந்த பா நமக்கு உணர்த்துகிறது. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என்னரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டியது, இரண்டாவது நிலமான காடும் காடு சார்ந்த இடத்திலே முல்லை நிலத்திலே வாழ்ந்த நம் மக்கள், முல்லை நிலத்திலே வாழ்ந்த நமது செல்வங்கள் ஆடும் மாடும் அதே காட்டுக்குள் இன்றைக்கு நம் ஆயர்குல மக்களும் இந்த ஆடும் மாடும் காலடி வைக்க கூடாது என்கிற தடையை எப்படி ஏற்பது என்பதைத்தான் அறிவார்ந்த மக்களிடத்திலே உங்கள் மகன் எழுப்புகிறேன்.
அதே காட்டுக்குள், அதே மலையடிவாரத்தில் உன் மாடு ஆடும் நுழையக்கூடாது, என் மேய்ப்பர்கள் என் ஆயர் குடி கால் தடம் கால் வைக்க கூடாது என்றால் அந்த தடையை தகர்க்காமல் இருப்பது போல ஒரு கொடுமை ஏதாவது உண்டா என்பதை பார். எப்படி இது? அதனால்தான் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற முழக்கத்தை வைத்து இந்த மாநாட்டை ஆடும் மாடும் நடத்தி கொண்டிருக்கிறது. அவர்களின் மன உணர்வை, அவர்களுக்குள் இருக்கிற என்ன ஓட்டத்தை உங்கள் மகன் உங்கள் முன்னால் எடுத்து வைக்கிறேன். அவர்களுடைய கேள்வி என்ன? அவர்களுடைய கேள்வி என்ன? மேய்ச்சல் காடுகளில், மேய்ச்சல் நிலங்களில் மேய்ந்து கொண்டிருக்கிற எங்களை, ஆடுகளை மாடுகளை ஒருவன் திருடி விட்டால் அதை திருட்டு என்கிறீர்கள். ஆனால் எங்களிடம் இருந்த ஆடு மாடுகளிடம் இருந்து எங்கள் மேய்ச்சல் நிலத்தையே திருடுவதை எப்படி சொல்வது என்று கேள்வி எழுப்புகிறது. நாடு உங்களது என்றால் காடு எங்களது இல்லையா? அந்த காட்டில் எனக்கு உரிமை இல்லையா? உங்கள் பசிக்கு எனது பால் இருக்கிறது, எங்களின் பசிக்கு புல் இருக்கிறதா என்ற கேள்விக்கு உங்களிடத்தில் பதில் இருக்கிறதா? பதில் இருக்கிறதா? நீங்கள் உங்கள் நாட்டிற்கு உழைத்து வரி கட்டுகிறீர்கள். நான் என் உயிரை கொடுத்து என் கையை கொடுக்கிறேன். நீங்கள் உழைத்து வரி கொடுக்கிறீர்கள் உங்கள் நாட்டின் வருவாய்க்கு, இந்த நாட்டின் வருவாய்க்கு. ஆனால் நாங்கள் உயிரை கொடுத்து எங்கள் கையை கொடுக்கிறோம். 2021-22 24,000 கோடி மாட்டுக்கறி ஏற்றுமதி இந்தியாவின் வருமானம். Beef export Hindustan is number 1 என்று நாட்டின் பிரதம அமைச்சர் பேசுவதை மனிதர்கள் நீங்கள் கேட்டிருக்க கூடும். 22-23 28,000 கோடி, 23-24 ஆண்டிலே 30,000 கோடி வருவாய் எங்களுடைய கரியை விற்று ரத்தத்தை உங்களுக்கு கொடுக்கிறோம்.
எத்தனையோ தாய்மார்கள் எங்களை நம்பித்தான் பிள்ளையை வருகிறார்கள். அவர்கள் ஓராண்டு பால் ஊட்டி அதோட நிறுத்தி விடுகிறார்கள். உனக்கு உயிர் போகிற நிலையில் உயிர் பால் ஊட்டினால் உன் தாய், உயிர் போகிற நிலையில் இறுதி பால் ஊட்டுவதும் நான் தான். பசுதான் கடைசி பால் உன் தாயின் மார்பிலிருந்து ஊற்றப்படுவதில்லை. என் உடன் பிறந்தானே, பசுவின் பாலைத்தான் ஊட்டுகிறார்கள். இறுதி பால் ஊட்டுகிற தாய் நம் முன்னாடி கூடி நிற்கிற இந்த பசுக்கள் தான் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பால் ஏற்றுமதியில் மட்டும் டைரி டேயிலே மில்க் பால் நாளிலே நாட்டினுடைய முதன்மை அமைச்சர் மாண்புமிக்க ஐயா நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்கிறது. பாலிலே மிகப்பெரிய சந்தை இருக்கிறது, அதிலேயே நாம் தற்சார்பு பொருளாதாரத்தில் தற்சார்பை அடைய முடியும் என்று பேசியது இருக்கிறது. 13.5 லட்சம் கோடி பாலின் மூலம் வருவாய் ஈட்டப்படுகிறது இந்தியாவிலே பாலின் சந்தை மதிப்பு. அதிலே தமிழ்நாட்டிலே 1,38,070 கோடி பாலின் சந்தை மதிப்பு. ஆனால் மனிதர்கள் நீங்கள் 1,38,070 கோடி பாலின் சந்தை மதிப்பு, அதை விட்டு விட்டு நீங்கள் 50,000 கோடிக்கு சாராய வித்து குடிக்க வச்சு எண்ணற்ற தாய்மார்களின் தாலி அறுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். பொருளாதாரம் எங்கிருக்கிறது என்று தெரியாத மூடர்களாக இருக்கிறீர்கள். நாங்கள் இங்கே ஆவின் பால் என்று உங்களுடைய அரசு விற்கிறது, பால்வளத்துறை என்று ஒன்று வைத்திருக்கிறது, கால்நடை துறை என்று ஒன்று வைத்திருக்கிறது. அதெல்லாம் எதற்காக வைத்திருக்கிறது? ஆவே இல்லாத மாடுகளே இல்லாத மாட்டுப்பாலை எப்படி உங்களால் மக்களிடத்தில் ஏமாற்றி விற்க முடிகிறது? எப்படி விற்க முடிகிறது? கால்நடை துறை என்று வைத்திருக்கிறார்கள், அதற்கு வேலை என்ன? கால்நடையை பற்றி கவலையப்படாத ஒரு துறைக்கு பேர் கால்நடை துறை என்றால் இது எப்படி நீங்கள் அறிவார்ந்த மனிதர்கள் ஏற்கிறீர்கள்? எப்படி ஏற்கிறீர்கள்? எப்படி ஏற்கிறீர்கள்?
உங்கள் காலுக்கு செருப்பு எங்களின் தோல், உங்கள் தோளிலே பை, உங்கள் தோளுக்கு பை எங்களின் தோல். மழை பெய்யும் போது நனையாத உங்களுக்கு மேலாடை எங்களின் தோல். எல்லாவற்றுக்கும் எங்களின் தோல் இருக்கிறது. எங்களுக்கு சாப்பிட ஒருபடி வைக்கோல் இருக்கிறதா? அதை பற்றி நீங்கள் என்றைக்காவது கவலைப்பட்டது உண்டா மனிதர்களே?
அது வராதுடா எனக்குன்ற.
இதெல்லாம் நான் பேசல, என் முன்னாடி நிற்கிறவர்களுடைய மனக்குரலை உங்கள் முன்னால் நான் எடுத்து வைக்கிறேன்.
Copy copy
பிரேசிலுங்கிற ஒரு நாடு 2 கோடி ஹெக்டேரில் மேய்ச்சல் நிலம் வைத்திருக்கிறது.
copy copy.
New Zealand 25 லட்சம் ஹெக்டேர் மேய்ச்சல் நிலங்களை வைத்திருக்கிறது. ஆஸ்திரேலியா 3.5 கோடி ஹெக்டேர் விளைநிலங்களை வைத்திருக்கிறது. கென்யான் ஒரு சின்ன நாடு 1 கோடி ஹெக்டேர் விளைநிலங்களை வைத்திருக்கிறது, மேய்ச்சல் நிலங்களை வைத்திருக்கிறது. இந்தியா 1.7 கோடி ஹெக்டேர் மேய்ச்சல் நிலங்களை வைத்திருக்கிறது என்று விவரங்கள் சொல்லுது. அதிலே தமிழ்நாடு 12 லட்சம் ஹெக்டேர் மேய்ச்சல் நிலங்களை வைத்திருக்கிறது என்று சொல்கிறார். அது குறிப்பாக கிருஷ்ணகிரி, தர்மபுரி,